பெருமதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களே, என்னுடைய வகுப்பு தோழரும் இந்த மாவட்டத்தின் திட்ட இயக்குனருமான தண்டபாணி அவர்களே, இங்கு துணை ஆட்சியராக இருக்கக்கூடிய அவரும் எனது மாணவியுமான அனிதா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் மிகச்சிறப்பாக வினாக்களை வடிவமைப்பதற்கு எனக்கு உதவி கொண்டிருக்கின்ற நண்பர் ராஜசேகர் மற்றும் பாலமுருகன் உள்ளிட்ட ஆசிரியர் குழுவினர்களே, இருநூறுக்கும் மேற்பட்ட அணிகளாக மாநிலம் எங்குமிருந்து அணிதிரண்டு வந்திருக்கின்ற தமிழ்நாட்டின் தம்பி தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மாவட்ட ஆட்சியர் எனது மாணவர் மிக அன்போடு சில விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டார். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் பொழுது குறிப்பாக நாம் தேசிய அளவிலான போட்டித் தேர்வுக்கு தயாராவது என்பது ஒன்று, மாநில அளவிலான போட்டித் தேர்வுக்கு தயாராவது என்பது ஒன்று. அதிலும் நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் யூபிஎஸ்சி தேர்வை முழுமையாக தமிழிலேயே எழுதி வெற்றி பெற்றவர். அவரை போல் வெற்றி பெற்ற பலர் உண்டு. மே மேனாள் இவர்கள் குறிப்பிட்டது போல ஒரிசா மாநிலத்தின் மேலாள் கூடுதல் தலைமைச் செயலாளர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் முதல் முதலாக ஐஏஎஸ் தேர்வை தமிழில் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெற்றி பெற்றார்கள். அதற்கு பின்பாடு அந்த மாதிரி முழுக்க தமிழில் எழுதி வெற்றி பெற்றவர்கள் எண்ணிக்கை சுமார் எட்டு முதல் பத்து பேர் இருப்பார்கள். அவர்கள் இப்பொழுது ஐஏஎஸ் அதிகாரிகளாக இந்தியா எங்கும் பணியில் இருக்கிறார்கள். நமது தமிழ்நாட்டிலே நமது மாவட்ட ஆட்சியர் வீ.ப.ஜெயசீலன் அவர்கள் அதை தொடர்ந்து நிரூபித்து கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக பல்வேறு முன்னெடுப்புகள் மூலமாக தமிழ் மூலமாக நாம் என்னெல்லாம் சாதிக்க இயலும் என்பதை அடுத்த தலைமுறைக்கு தான் பெற்ற பயனை கடத்துவதிலே முக்கிய முனைப்பு காட்டி வருகிறார்கள். உங்களில் பலரும் நாளை அந்த மாதிரி யூபிஎஸ்சி தேர்வை தமிழில் எழுதி வெற்றி பெறக்கூடும். அதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உள்ளன. அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்ச்சியும். நாம் விதைத்து கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், முளைக்காவிட்டால் மண்ணுக்கு உரம் என்று சொல்வார்கள். நீங்கள் மனதிலே பதிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய வாசகம் இது. அதைத்தான் மாவட்ட ஆட்சியரும் சொன்னார். நாம் தொடர்ந்து விதைத்து கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், முளைக்காவிட்டால் மண்ணுக்கு உரம். நண்பர் தண்டபாணி சொன்னார், வந்த உடனே, சார் பணத்தெல்லாம் எப்படி தருவீங்க? செக்கில் தருவீங்களா, கேஷாக தருவீங்களா? நான் பர்ஸ்லாம் எடுத்து வரல, நீங்களே வந்து ஒரு பர்ஸில் போட்டு கொடுத்துருவீங்களா அப்படிலாம் ரொம்ப ஆர்வமாக விசாரிக்கிறாங்க நிறைய பேர் அப்படின்னாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் சொல்வார்ல, சொக்கா சொக்கா அந்த பணம் ஆயிரம் பொற்காசு எனக்கே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பதட்டத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னு தெரியுது. கண்டிப்பாக உங்களுக்கு பரிசு கிடைக்கும். எல்லாருமே பரிசு பெறுவதற்கு எல்லாருக்குமே கொடுக்கணும்னு ஆசை தான். ரெண்டு லட்ச ரூபாயை பிரித்து கொடுத்துடலாம், ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா. அது ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தில் பண்ணிட்டு இருக்காங்க, ரைட்டா? அதனால அதே திரும்ப ரிப்பீட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு குயிஸ் ப்ரோக்ராம் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. நீங்கள் வெளியில் வரும்போதே பார்த்துருப்பீங்க. புதுமை பெண் திட்டம், தமிழ் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்தில் தமிழ்நாடு அரசு கல்லூரியில் படிக்கக்கூடிய அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து கல்வியில் இப்போ கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கு. இல்லைன்னா இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த ரூபாய் பணத்தை பிரித்து கொடுத்துடலாம். அதுக்காக ஒரு போட்டித் தேர்வு திறமை தகுதி உங்களிடம் எந்த அளவுக்கு இருக்கிறது, எந்த அளவுக்கு, அதாவது சீரியஸ் கேண்டிடேட் நான் சீரியஸ் கேண்டிடேட்னு ஒரு விஷயம் பற்றி அவர் சொன்னார். அது அப்ளை பண்ணுறவங்க ரெண்டு லட்சம் பேர், பரீட்சை எழுத வர்றவங்க அப்போவே டுவெண்ட்டி பர்சன்ட் கரைஞ்ச போகுது, இருபத்தஞ்சி பர்சன்ட் கரைஞ்சு போய் பதினஞ்சு லட்சம் தான் வராங்க. அந்த பதினஞ்சு லட்சத்துலேயும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் சீரியஸ் கேண்டிடேட், அதாவது முயற்சி பண்ணி படிச்சுட்டு வந்து பரீட்சை எழுதுறவங்க. ஸோ அவங்க தான் ரொம்ப முக்கியம். அந்த கோர் குரூப் அவங்களோட தான் நம்மளுக்கு காம்படிஷன். நமக்கு அந்த இருபது லட்சத்தை பற்றி பிரச்சனை இல்லை. ஜென்ரலி எத்தனை பேர் அப்ளை பண்ணேன்னா உனக்கு வேண்டியது ஒரு சீட்டு தானே அப்படிம்பாங்க. எந்த போட்டித் தேர்வுலையுமே எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு கேட்டால் கூட சில பேர் சொல்லுவாங்க, வேக்கன்சி பற்றி எத்தனை எத்தனை உனக்கு வேண்டியது ஒரு சீட்டு தானே அப்படிம்பாங்க. ஆயிரம் வேக்கன்சி இருந்தானே ரெண்டாயிரம் வேக்கன்சி. நம்ம வந்து இந்த போட்டியை நினச்சி பயப்படுவோம், காம்படிஷன் அதிகமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை தான். நம்ம நம்ம போது நம்மளை வந்து எப்போதுமே நம்மளை தாழ்வாக நினைக்கக்கூடாது. அதாவது உன்னை தாழ்வாய் நினைக்காதே, தயக்கம் என்பது சொந்த சிறை அப்படின்னு நெல்லை ஜெயந்த என்னுடைய சகோதரர் அவருடைய கவிதையில் சொல்வார். தயக்கம் என்பது சொந்த சிறை, அதில் தங்கி கிடப்பது உந்தன் குறை, உன்னை தாழ்வாய் நினைக்காதே, உன்னிடம் நீயே தோற்காதே அப்படின்ட்டு. நம்மளை தாழ்வாக நினச்சிக்கிட்டோம்னா நம்மடே நம்ம தோத்துட்டு போயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்படி தாழ்வாக நினைக்கவே கூடாது. எப்போதுமே நம்மளை வந்து நான் என்னால் முடியும், நான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேண்டும். ஒரு ரொம்ப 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 முக்கியமானது அடித்தளம் வந்து நம்பிக்கை. ஆனால் அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியாது. என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும்னா முடியாது. என்னால் முடியும்னா அதுக்கு என்ன செய்யணும்னு செய்யணும். ரைட்டா? உங்கள் திறமை தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும், அப்பொழுது தான் வெற்றி பெற முடியும். சுகி சிவம் அவர்கள் சொல்லுவார், தன்னம்பிக்கை என்பது சாராயம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. முடியும் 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 முடியும்னு எப்படி முடியும்? அதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜி வேணும். அதெல்லாம் அவர் சொன்னார். நல்லா படிச்சிருந்த பையன் கூட திருக்குறள் இப்போ இதில் வந்து திருக்குறள் வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சொல்லுவான், மனப்பாடமாக சொல்லுவான். பட் திருக்குறள் வினாடி வினால பரிசுக்கு வாங்கும்போது அந்த கேள்வி கேட்கப்பட்ட விதங்களை வச்சு அவருக்கு சரியாக ஆன்சர் பண்ணதில் சில இடங்களில் சிக்கல் வந்துருச்சு. அப்புறம் அவனுக்கு ப்ரைஸ் கிடச்சிது, தேர்ட் ப்ரைஸோ ஆறுதல் ப்ரைஸோ தான் கிடச்சிது அந்த தம்பிக்கு. அவன் தான் இருக்க அந்த இருக்கக்கூடிய அந்த மேடையில் இருந்த பன்னெண்டு டீமில் வந்து இருக்கக்கூடிய மாணவர்கள் அவன் தான் ரொம்ப திருக்குறளில் அவ்வளோ தூரம் பாண்டித்யம் உள்ளவன். ஆயிரத்தி முந்நூறு குறளில் எந்த குறளை கேட்டான்னு சொல்லுவான், எனக்கு தெரியாது.
நானே புக்கை வச்சு தான் செக் பண்ணிக்கணும் சொல்கிறது குறள்கள்லாம் கரெக்டான்ட்டு. பட் அந்தளவுக்கு இருக்குது. பட் ஆனால் நம்ம கேட்கும்போது அந்த கேள்விகள் கேட்கப்படும் விதம் வச்சு, ஏன்னா போட்டித் தேர்வில் அப்படி தான் பண்ணுவாங்க. போட்டித் தேர்வு நிறைய பேர் எழுதும் பொழுது பல ரகமாக பல விதமாக கேள்வி கேட்பாங்க, ரைட்டா? சில கேள்வி பெயர்களை சார்ந்திருக்கும், சில கேள்விகள் வந்து கருத்துக்கள் சார்ந்திருக்கும், சில கேள்விகள் வந்து உங்களுடைய நினைவாற்றலை சோதிக்கிற மாதிரி இருக்கும், சில கேள்விகள் வந்து உங்கள் புரிதல் திறனை சோதிக்கிற மாதிரி இருக்கும், சில கேள்விகள் வந்து அந்த புரிஞ்ச விஷயத்தை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல திறத்தில் பல வகையில் இருக்கும். சில கேள்வி புத்தகத்துலேருந்து இருக்கும், சிலது புத்தகத்துக்கு வெளியில் இருக்கும். சில கேள்வி எந்த புத்தகத்துலேருந்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். சில கேள்விகள் பரீட்சை முடிச்சு வந்து நம்ம பக்கத்தில் உள்ளவர் சொல்லுவார், இந்த கேள்வி இந்த புத்தகத்துலேருந்து வந்திருக்குன்னு, அந்த புத்தகம் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். அப்புறம் ஓடி போய் அந்த புத்தகத்தை வாங்குவோம். நம்ம சமீபத்தில் நடந்த குரூப் ஒன் தேர்வு, குரூப் டூ தேர்வு எல்லாம் பாடநூல் கழகத்தினுடைய புத்தகங்கள்லேருந்து நிறைய கேள்வி வரும். எப்போதுமே ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் பொது தமிழ் பாடத்துலேருந்து கேள்வி வரும். சிக்ஸ்த்து டு டென்த்து தமிழ் எல்லாரும் நல்லா படிச்சிருவாங்க. லெவன்த்து டுவெல்த்து சில பேர் தான் படிப்பாங்க. அதாவது குரூப் ஃபோரில் வந்து அதிகமாக வராது. ஏன்னா அதுக்கு குவாலிஃபிகேஷனே வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல் அப்படிங்கிறனால லெவன்த்து டுவெல்த்து புக்கிலேருந்து பொது தமிழ்லேருந்து கேள்விகள் அதிகம் வராது டென்த் ஸ்டாண்டர்டை பொறுத்த மட்டும் இல்லை, அதாவது குரூப் ஃபோர் பொறுத்த மட்டும் இல்லை. ஆனால் குரூப் ஒன் அதில் வந்து ஜென்ரல் நாலேஜ்லேயே தமிழ் இருக்குது. ஜென்ரல் நாலேஜ்லேயே சுமார் இருபது கேள்விகள் வந்து தமிழ்லேருந்து வருது. அதில் கேட்கும்போது அதுக்கு ஒரு லிமிட் கிடையாது. ஏன்னா அது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் தமிழ் அப்படிங்கும் பொழுது அதுக்கு வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழ் புத்தகத்துலேருந்து கேட்குறாங்க, லெவன்த்து டுவெல்த்து பொது தமிழ்லையும் கேட்குறாங்க. அதையும் தாண்டி லெவன்த்து டுவெல்த்தில் சிறப்பு தமிழ்னு இருக்குது. தமிழ் மட்டுமே இன்னொரு சப்ஜெக்டாக எடுத்து படிக்கக்கூடியவங்க இருக்காங்க. நீங்கள் எப்படி ஹிஸ்ட்ரி, காமர்ஸ், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரியெல்லாம் படிக்கிறீங்களோ அது மாதிரி சில கா ஸ்கூலில் ப்ளஸ் டூவில் வந்து சிறப்பு தமிழ் அப்படின்னு ஒரு பாடம் எடுத்து படிக்கிறாங்க. அதுக்கும் பாடநூல் கழகம் புத்தகம் போட்டிருக்கு. இணையத்திலே அந்த புத்தகம் அவைலபிள். நீங்கள் காசு கொடுத்தனாலும் பாடநூல் புத்தகங்கள் கிடைக்கக்கூடிய இடங்களில் வாங்கி அந்த புத்தகத்தை படிக்கலாம். ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கி படிக்கலாம். இந்த சிறப்பு தமிழ்லேருந்து நிறைய கேள்விகள் சமீபத்தில் நடந்த குரூப் ஒன் தேர்வில் வந்துச்சு. ஸோ அதனால் இப்போ இந்த புத்தகம் நிறைய விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த எந்த கேள்வி இந்த கேள்வி வந்து எந்த புத்தகத்துலேருந்து வந்துருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய கலை. அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அப்புறம் பேப்பரில் எழுதிட்டாங்க அப்படின்னா அந்த புத்தகம் அதிகமாக விற்பனை ஆகும். இப்போ எங்கள்கிட்ட ஸ்டாக் இல்லை, இப்போ திரும்ப அடுக்கி கொடுத்துருக்கோம். சிவகாசியில் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. பொதுத்தமிழ் மாதிரி சிறப்பு தமிழுக்கு வந்து ஒரு ஒரு அதிக இது வெயிட்டேஜ். அது because of this competitive exam, போட்டித் தேர்வு மூலமாக தான் இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் ஆகுது. இதில் இன்னொரு விஷயம், அவர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சொன்னது போல், உங்களுக்கு நீங்கள் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாவிட்டாலும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு அறிவார்ந்த மனித வளம் உருவாகிறது, நல்ல ஒரு சொசைட்டி, சமூகத்தை வந்து நம்ம உருவாக்குறோம். நம் பாரம்பரிய இலக்கியம் திருக்குறளும் சங்க இலக்கியம் தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்ம போட்டித் தேர்வு எழுதுகிறோமோ இல்லையோ அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது நமது கடமை. வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய இலக்கியங்கள்.
வாழ்க்கையில் நமக்கு வழிகாட்டக்கூடிய இலக்கியங்கள், படிப்பதற்கான இலக்கியங்கள் மட்டுமல்ல, வாழ்க்கையை ரசிப்பதற்கான, ரசித்து வாழ்வதற்கான இலக்கியங்கள், நாம் வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களுக்கு விடை சொல்லக்கூடிய ஒரு நண்பனாகவும் அந்த இலக்கியங்கள் இருக்குது. வாழ்க்கையை நாம் வந்து அனுபவித்து வாழ்வதற்கான விஷயங்களை கற்றுத் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. வாழ்க்கை எப்படி அணுகணும் அப்படின்னு நமக்கு வந்து வழிகாட்டக்கூடியதாகவும் அந்த இலக்கியங்கள் இருக்குது. அந்த மாதிரி கருத்துக்கள்லாம் எப்படி எப்படி பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அன்றைக்கி வினாடி வினா நிகழ்ச்சியில் பல்வேறு விதங்களில் கேள்விகளாக உங்கள் முன்னால் வைக்கப்பட போகிறது. முதல்ல ஒரு ப்ரிலிமினரி ரவுண்ட் இருக்கும், அது ஒரு ரிட்டன் ரவுண்டு. அதில் வந்து நீங்கள் எழுதுங்க. அதில் வந்து அந்த எழுதி முடித்த உடனே அந்த ஐம்பது கேள்விகளுக்குமான விடைகளை வந்து நம்ம மதிப்பீடு பண்ணி அதுக்கப்புறமா செமிஃபைனலுக்கு ரெண்டு டீ ரெண்டு செமிஃபைனல் நடக்கும். ஆறு ஆறு பன்னெண்டு டீம் செலக்ட் பண்ணுவோம். உங்கள் ரிட்டன் எக்ஸாமை வச்சு ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு டீம் வந்து செமிஃபைனலுக்கு செலக்ட் பண்ணுவோம் அரையிறுதிக்கு. அந்த ரெண்டு அரையிறுதி நடக்கும். ரெண்டு அரையிறுதிக்கு முடிஞ்ச அப்புறம் முதல் அரையிறுதியிலேருந்து ஒரு மூணு டீம், ரெண்டாவது அரையிறுதியிலேருந்து ஒரு மூணு டீம் எடுத்து இந்த ப ஆறு டீமுக்கு மட்டும் ஃபைனல் நடக்கும். ஸோ அந்த ஃபைனலில் வந்து வரக்கூடியவங்களுக்கு தான் பரிசு தொகை. அந்த பரிசு தொகை தான் உங்களுக்கு தெரியும். முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு. ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம யார் வரோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது இது வந்து ரொம்ப முக்கியமான இந்த இதனுடைய நோக்கம். இதில் வந்து நீங்கள் நிறைய கற்றுக்க போகிறீங்க. நீங்கள் இங்கேருந்து பதில் சொன்னாலும் சரி, அங்கேருந்து பதில் சொன்னாலும் சரி, எங்கேருந்து பதில் சொன்னாலும் சரி, நம்ம விஷயங்கள் தெரியுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அங்கேருந்து பதில் சொன்னால் கூட உங்கள் பேரை குறிச்சிட்டு ஏதாவது புத்தகங்கள் பரிசு தருவாங்க. அதனால் வந்து நீங்கள் அங்கே இருந்தாலும் விடை சொல்லலாம். ஆனால் இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சொல்லணும். இவங்களுக்கு யாருக்கு தெரியல அப்படின்னா தான் நீங்கள் அங்கேருந்து பதில் சொல்லணும். இவங்களுக்கு கேள்வி கேட்கும்போது எங்கேன்னு சொல்லிடக்கூடாது.
அதாவது போட்டியாளர்கள் இப்போ பன்னெண்டு ரவுண்டு செமிஃபைனலில் பன்னெண்டு டீமை தவிர மற்றவங்கெல்லாம் போயிட வேண்டாம். பார்வையாளர்களுக்கு கடைசி ரவுண்டு வரையும், அதாவது இறுதிப் போட்டியோட இறுதிச் சுற்று வரையுமே பார்வையாளர்களுக்கும் கேள்விகள் உண்டு. பார்வையாளர்கள் தான் நிறைய கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க எப்போதுமே எல்லா குயிஸ்லையும். அதனால் அவங்களுக்கும் வந்து பரிசுகள் உண்டு, நல்ல அட்ராக்டிவ் ப்ரைஸஸ் இருக்குது. அதனால் இறுதி வரையும் நீங்கள் வந்திருக்கக்கூடியவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அஹ், பரிசுகள் உங்களுக்கும் உண்டு. அதனால் எல்லாரும் இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thank you.
Okay, இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நாள் பயிற்சி பட்டறை மாதிரி, ஒரு நாள் பயிற்சி பட்டறைன்னு சொல்லி நடத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே நடக்கிற கேள்வி இங்கே இருக்கும்போது கொஞ்சம் ஒரு பதட்டத்தோடு உட்காந்துருக்கணும், பதில் தெரியுமா தெரியுதான்ட்டு. அங்கே வந்து அந்த பதட்டம் இல்லாமல் உட்காந்துருப்பீங்க. அதனால் இவங்களோட நீங்கள் நிறைய கேள்விக்கு பதில் சொல்லுவீங்க. ஒரு கேள்வியில் கிளை கேள்விகள் வரும். ஒரு கேள்வி கேட்டுட்டோம்னா அப்படின்னா அதை சார்ந்து சில கேள்விகள் கேட்போம். ரெண்டு மூணு கேள்வி கிளை கேள்விகள் கேட்கும்போது அதுக்கு பதில் நீங்கள் தான் சொல்வீங்க. நிறைய கேள்விகள் அது மாதிரி. ஏன்னா கிளை கேள்விகள் கேட்டு அவங்கள்ட்ட மார்க் கொடுக்க முடியாது. அது வந்து குயிஸோடைய ரூல்ஸுக்குள்ள அதில் இடம் கிடையாது. கிளை கேள்விகள் கேட்கும்போது அவங்க தெரிஞ்ச சொல்லுவாங்க, இருந்தாலும் நீங்கள் தான் சொல்லணும், அதுக்கு மார்க் கிடையாது. பட் நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு பரிசு உண்டு அந்த கிளை கேள்விகளுக்கு. அது மாதிரி ஒவ்வொரு ரவுண்ட்லேயுமே அந்த கிளை கேள்விகள் வரும்பொழுது நீங்கள் விடை சொல்லி, அதுதான் அந்த குயிஸ் ப்ரோக்ராம் வந்து இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறது. அதுதான் நம்ம வந்து உங்களுடைய ஆடியன்ஸ் பார்ட்டிசிபேஷன் தான் இந்த make a quiz program as a grand success. அதுக்கு உங்களுடைய ரொம்ப முக்கியமான வழிகாட்டல் தேவை. ரெண்டு விஷயம். ஒன்று வந்து சரியான விடை சொல்லும்போது நீங்கள் கை தட்டணும், ரொம்ப முக்கியம். வாய் பேசக்கூடாது. அவங்க சொல்கிறதுக்கு முன்னால் நீங்கள் ஆன்சர் சொல்லிடக்கூடாது.
ரெண்டாவது, உங்களில் இவங்க யாருமே சொல்ல அப்படின்னா நீங்கள் வந்து கை கொட்டி சிரிக்கக்கூடாது, நீங்கள் ஆன்சர் சொல்லணும். ரைட்டா? அவங்க கரெக்டாக சொன்னால் நீங்கள் வந்து கை தட்டணும். அவங்க கரெக்டாக சொல்லலை அப்படின்னா அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட வரும். நீங்கள் உங்களுக்கு யார் தெரியுமோ கையை தூக்கிட்டு நீங்கள் ஆன்சர் சொல்லணும். அப்போ வந்து உங்களுக்கு பரிசு கிடைக்கும். உங்கள் பேரை நோட் பண்ணிக்குவாங்க, உங்களுக்கு பரிசு கிடைக்கும். ஸோ இதான் வந்து இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இப்போ வந்து ப்ரிலிம்ஸ் ரவுண்ட் எழுதும்போது டீம் டீமாகவே எழுதுங்க. உங்களுக்கு வந்து டீம் வந்து எப்படி வந்திருக்கீங்களோ அந்த டீம் படியே எழுதுங்க. ஸோ அப்போ தான் வந்து இங்கே வரும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணி எழுதும்போது கரெக்டாக செலக்ட் ஆவீங்க. அதனால் டீமாகவே ஒரு டீமாக உட்காந்து அந்த கேள்விகளுக்கான விடைகளை எழுந்து எழுதுங்க. அது எல்லாமே நம்பர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு இடம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ரொம்ப பார்த்து திட்டமிட்டு திட்டமிட்டு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. ஒரு நாலஞ்சு டீம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் கூட இன்றைக்கி வந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு நோபல் ஜெஸ்டர் அப்படின்னு சொல்கிறது. நம்ம ஒரு விதிமுறை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விதி எதுக்காக அப்படின்னா எவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு தெரிஞ்சால் தான் திட்டமிட முடியும். இதை வந்து எல்லாருக்கும் சொல்லி அவங்கள வந்து ப அவங்களுடைய பார்ட்டிசிபேஷனை உறுதிப்படுத்துகிறோம், இவங்கெல்லாம் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து விதி. இப்போ சில பேர் தெரியாமல் இங்கே வந்துட்டாங்க, அந்த பற்றி குயிஸ் நடக்குது அப்படின்னு ஒரு கேட்டுட்டு இங்கே வந்துட்டாங்க. கேட்டுட்டு வந்த உடனே அவங்கள வந்து இல்லைப்பா நீ ரிஜிஸ்டர் பண்ணாதான் உனக்கு அலோடு, ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு போச்சு போ அப்படின்னு திருப்பி அனுப்ப முடியாது. ஸோ அவங்கள வந்து பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்போவே நம்ம யாரையாவது ஒரு ஆளை வச்சு அங்கேயே ரிஜிஸ்டர் பண்ணி, அதனால தான் காலையில் வரைக்கும் உங்கள் மாவட்ட ஆட்சியர் தலைவர் வந்து இன்னைக்கு காலையில் வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் அலௌடு அப்படின்னு சொல்லி வச்சதுக்கு காரணம் அதுதான். இங்கே வந்த அப்புறம் கூட யாரும் நெட்டில் ரிஜிஸ்டர் பண்ணாமல் வந்தால் கூட இங்கே வந்து அலோவ் பண்ணி அவங்கள ரிஜிஸ்ட்ரேஷனில் சேர்த்துட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பன் எண்டட் ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த மாதிரி ஒரு மெத்தட் எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க. நேற்று வரலைன்னா முடிஞ்சு போச்சு அவ்வளோதான், இன்றைக்கி சும்மா உட்காந்து க பார்த்துட்டு போ அப்படின்னு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். நம்மளால் பார்ட்டிசிபேட் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கேட்டாங்க, அப்படி காலையில் கூட ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் சார்னா ரொம்ப நல்ல விஷயம். நான்லாம் போனால் கூட அப்படி தான் போயிருப்பேன், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் அப்போ கடைசி வரைக்கும் பறிச்சுட்டு இருந்துட்டு அங்கே போயிட்டு என்ன இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணுமா அப்படி அது தெரியாதுன்னு சொல்லி தான் போய் நின்றுருப்பேன். அந்த மாதிரி என்னை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்க துணை ஆட்சியர் அவங்க அனிதா கூட சொன்னாங்க, நான் கூட எக்ஸாமுக்கு பத்து நிமிஷம் லேட்டாக தான் சார் போனேன் அப்படின்ட்டு. ஸோ நல்லா படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் சில சமயம் மறந்து போயிடும். ஸோ அதுக்காக க மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு காலையில் வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் அலோவ் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி பதினஞ்சு டீம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க, ரொம்ப பெரிய எண்ணிக்கை. நான் வந்து ஒரு கடந்த மாதம் வந்து தஞ்சாவூர் புத்தக திருவிழா ஒட்டி ஒரு முக்கியமான ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் நடத்தினேன். அங்கே ஒரு லட்ச ரூபா இது, அது அவருக்கு தஞ்சையில் இருக்கக்கூடிய முன்னாள் மேலாள் ஆட்சியர் வந்து ஜேசிஎல்னுடைய பேட்ச்மேட், அதனால் இவர் சொல்லி தான் அவர் அந்த குயிஸ் ப்ரோக்ராம் ஐடியாவோடு அதை பண்ணியிருந்தாங்க. அந்த குயிஸ் ப்ரோக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு டீமுக்கு மேலே, நூற்றம்பது டீமோ நூற்றி முப்பது நூற்றி முப்பது டீமாக நம்ம கலந்துக்கிட்டாங்க. அதுவே நான் பெரிய எண்ணிக்கை நினச்சேன்.
இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து இரநூத்தி பதினஞ்சு டீம் அப்படிங்கிறது அதோட பெரிய எண்ணிக்கை ஆயிடுச்சு, ரைட்டா? இன்னும் அடுத்த வருஷம் இன்னொரு குயிஸ் ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது இந்த இந்த எண்ணிக்கை பிரேக் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் அதிகமான ரெக்கார்டு வந்து கிரியேட் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய விஷயம், இரநூத்தி பதினஞ்சு டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதுவும் அறிவு சார்ந்த விஷயத்துக்கு, இலக்கியம் சார்ந்த விஷயத்தை உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்று வெற்றி பெறவும் நிறைய விஷயங்களை த கற்றுக்கொள்ளவும் வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள்.